சளி பிடிச்சிக்கின்னு தொண்டை கரகரன்னு இருக்குது, இருமுனா தொண்டை பயங்கரமா வலிக்குதா? அப்பனா இதை ஒரு டைம் குடிச்சு பாருங்க. அட ஆமாங்க, நிறைய பேருக்கு சளி பிடிச்சிக்கின்னு தொண்டை கரகரன்னு இருக்கும், இருமுனாக்கா தொண்டை பயங்கரமா வலிக்கும். சளி பிடிச்சிக்கிறதால தான் தொண்டையில வைரஸ் தொற்று ஏற்பட்டு தொண்டை பயங்கரமா வலிக்குது. இப்போ கூட எங்க பசங்களுக்கு சளி பிடிச்சிக்கின்னு தொண்டை கரகரன்னு இருக்குது, தொண்டை வலிக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னானுவா. சரி வாங்கடா, அதை சரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை ஒரு நாள் பண்ணா மட்டும் போதும், உங்களுடைய சளி, தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி எல்லாமே சரியா போயிடும். சரி வாங்கடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் கல்லுப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், இது மாதிரி ஒரு டம்ளர்ல சுடுதண்ணி. முதல்ல டம்ளர்ல வச்சிருந்த சுடுதண்ணியில கல்லுப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள் இது மூணுத்தையும் சம அளவு போட்டு ஒரு கரண்டியை வச்சு சுடுதண்ணியை கலக்கலக்குன்னு கலக்க ஆரம்பிச்சேன் நானு. அப்படி கலக்கின சுடுதண்ணியை எடுத்து ஒரு மிதமான சூடுல தம்பிக்கு குடுப்பாட்ட தாங்க போறேன். இது சின்ன பசங்கன்றதால சூடு கொஞ்சம் கம்மியா தான் நான் பசங்களுக்கு குடுப்பாட்டினேன். ஆனா நீங்க உங்களால சூடு பொறுக்க முடிஞ்ச அளவுக்கு வாயில கொஞ்சம் கொஞ்சமா கொப்பளிச்சு அதை உள்ளுக்கு முழுங்குங்க. இதை மட்டும் ஒரு நாளைக்கு 3 வேளையும் கண்டிப்பா இதை குடிச்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கிற சளி, தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி எல்லாமே சரியா போயிடும். இது எப்படி எனக்கு தெரியும்னாக்கா, எங்க தாத்தாலாம் தொண்டை கரகரப்புக்கும் தொண்டை வலிக்கும் இந்த ட்ரீட்மெண்ட்டை தான் பண்ணுவாங்க. சரி, எங்க தாத்தா எனக்கு சொல்லி தந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம பசங்களுக்கும் சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் சளி பிடிச்சிக்கணும் தொண்டை கரகரன்னு இருக்குது, தொண்டை வலிக்குதுனாக்கா கண்டிப்பா இதை தான் நீங்க குடிக்கணும். இல்ல எனக்கு கொஞ்ச நாளாவே தொண்டை தான் பயங்கரமா வலிக்குது அப்படின்னாக்கா சுடுதண்ணியில கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்குங்க. அந்த சுடுதண்ணியை மிதமான சூட்ல வாயில ஊத்தி நம்மளுடைய அடித்தொண்டைக்கு போற வரைக்கும் வச்சிருந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்கு முழுங்குங்க. இப்படி நீங்க பண்ணா கூட உங்களுடைய தொண்டை வலி ஒரே நாள்ல சரியாயிடும். சரி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை அமுச்சு வச்சுட்டேன்.